பெரிய பணக்காரர் யாருன்னு உங்களை கேட்டால் கண்டிப்பாக அது நீங்கள் தான் சொல்கிற அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யோகமான சூழ்நிலை. உங்களை விட விவேகம் இன்றைய தினம் முக்கியங்க. எல்லா துறைகளில் பணிபுரியவர்களுக்கும் விவேகத்துடன் செயல்பட்டால் வெற்றிகள் கண்டிப்பாக. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலன கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நமது பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்த்துட்டு வரோம். கண்டிப்பாக இதனால் உங்களது நேரம் மிச்சமாகும். மறக்காம நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. இறைவனின் பரிபூர்ணமான முழு அருளும் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் செழிப்பாக வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பதினாறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் சித்திரை மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமிங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் சந்திர பகவான் ராசியிலேயே அமர்ந்துள்ளாருங்க. லாபஸ்தானாதிபதி உச்சமடைந்துள்ளார். ஏழாம் இடத்தில் சூரியனுடன் மூன்று கிரக சேர்க்கையாக இன்றைய தினம் ராகு மற்றும் புதன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. நாலாம் இடத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்புகள் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உண்டுங்க. உங்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் விரைவிலேயே முடிவாகக்கூடிய யோகம் இருக்கு. எனவே திருமண முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். எந்த விதமான சுணக்கமும் இல்லாமல் உங்களது திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் விரைவிலேயே கெட்டிமேள சத்தம் கேட்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தாய் மேல பாசம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. உங்களது பெற்றோர்கள் மீது இன்றைய தினம் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு பெருகும். குறிப்பாக உங்களது தாய் மீது உங்களுக்கு இன்றைய தினம் அதிக அக்கறை ஏற்படுங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கும் அதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் பெற்றோர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ள வேண்டிய ஒரு நாள் அமைப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலகத்திலும் உங்களுக்கு தேவையான உதவிகள் உண்டு. உங்களுக்கு மூத்த பெண்மணி உங்களது அலுவலகத்தில் யாராவது உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுங்க. இன்னைக்கு பழைய குழப்பங்கள்லாம் தீரக்கூடிய ஒரு நாள் அமைப்பெறுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு மனத்தெளிவு கட்டாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாள் அமைப்பெறுங்க. மேற்படிப்பு சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். அது வெளிநாட்டு படிப்பாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச காலேஜில், பிடிச்ச நாட்டில் உங்களுக்கு பிடிச்ச படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மேற்படிப்புக்கான இருக்குங்க. மாணவர்களுக்கு அனைத்து விதமான தேர்வுகளிலும் சிறப்பாக இன்றைய தினம் பங்காற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக மாணவர்களுக்கு முன்னேற்றகரமான தினம் அமைப்பெறுங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கும் இன்றைய தினம் கண்டிப்பாக மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே வேலையில் பணிபுரிபவர்களுக்கும் இன்றைய தினம் உங்களது பணி நிரந்தரமாகக்கூடிய ஜாப் பர்மனெண்ட் ஆகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சி, ஆனந்தம் அதிகரிக்கும் ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் சில வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சில பிரியமானவர்கள், அன்புக்குரியவர்களை சந்தித்து அதன் மூலமாக அவர்கள் சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகளை பேசி தீர்க்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக மனமகிழ்ச்சி உண்டு. தொழில் மிகச் சிறப்பாக அமையும். தொழிலில் நல்ல லாபகரமான சூழ்நிலை இப்போ இருக்கிறதுனால வியாபாரிகள் மொத்தத்தில் சந்தோஷம் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வேலைகள் எல்லாத்துலையுமே நல்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க.
இன்றைய தினம் வெளிநாட்டு சம்பந்தமான கல்வியோ அல்லது முய தொழில் சம்பந்தமான முயற்சிகளோ உங்களுக்கு வெளிநாட்டு சம்பந்தமாக கண்டிப்பாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்கு நீங்கள் மிகவும் சப்போர்ட் செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை கண்டிப்பாக உங்களது வீட்டில் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் சில கடுமையான நடத்தையை மட்டும் மேற்கொண்டாதீங்க. உங்களது நண்பர்களுக்கு சிலருக்கு நீங்கள் கடுமையாக நடந்துக்கிறதுனால சில பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே இன்றைய தினம் நீங்கள் அதை தவிர்த்துறது நல்லதுங்க. இன்றைய தினம் நிறைய வழிகளில் உங்களுக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் தொண்டு சார்ந்த பணிகளில் ஈடுபடுவது மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு மன அமைதியை தருவதாக அமையும். இன்றைய தினம் உங்களது அலுவலக வேலையில் நீங்கள் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு உறவு பாதிக்கப்படலாம். எனவே இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் நேரம் செலவிட இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் கடவுளை நீங்கள் வணங்கலாம். தெய்வீகமான நல்ல உணர்வுகள் உங்களுக்கு காணப்படுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கலந்த காதலருடன் உங்களுக்கு தூய்மையான உங்களது காதல் உணர்வை இன்றைய தினம் நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் மனதில் நல்ல ஒரு தெளிவான ஒரு சிந்தனை உங்களது காதல் வாழ்க்கையில் இருக்குங்க. நல்ல ஒரு தூய்மையான நிலையில் உங்களது மனம் இன்றைய தினம் காணப்படுங்க. இன்றைய தினம் உங்களது அன்பை பார்த்து உங்களுடைய மனம் கவர்ந்த காதலர் இன்றைய தினம் உற்சாகம் அடக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு ஆனந்தமான ஒரு தினமாக அமைப்பெறுங்க. இந்த இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே யார் பெரிய பணக்காரர் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு அது நீங்க தாங்கிற ஒரு சில தாட் உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை அத்தகைய விஷயத்தை செஞ்சு இன்றைய நாளை சிறப்பிப்பார். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு பணக்காரரை போல செல்வ செல்வாபதி செல்வாதிபதி போல நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நகைச்சுவையாக பேசி மகிழ்ந்து சிரிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கட்டாயமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் வெண் மஞ்சள் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் கலர் உங்களுக்கு நல்ல நன்மை தரும். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கி நம்பர் அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது தொழிலாகட்டும், உங்களது அலுவலகத்தில் ஆகட்டும், உங்களது குடும்பத்தில் ஆகட்டும், இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாகட்டும் கண்டிப்பாக நல்ல சப்போர்ட் உண்டு. நீங்களும் மற்றவர்களுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் செய்ய மறந்துடாதீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்ய மறந்துடாதீங்க. தொண்டு சார்ந்த பணிகள் உங்களுக்கு ஈடுபடுவது மன நிம்மதியை தரும் என்பதை நீங்கள் மீண்டும் ஒருமுறை தெரி சொல்லிக்கிறேன். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களது வேலைகளில் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க அனைத்து விதமான விஷயங்களும் ட்ரை பண்ணலாம். திருமண முயற்சி, வேலைவாய்ப்பு முயற்சி, மாணவர்களுக்கு உயர்கல்வி முயற்சி என இன்றைய தினம் அனைத்து விதமான நல்ல ஒரு முயற்சியிலும் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். உழைப்பால் மட்டுமே நீங்கள் உயர முடியும் என்பதை மறந்துடாதீங்க. அது யாராக இருந்தாலும் நீங்கள் மட்டுமல்ல, உழைப்பின் மூலமாக மிகச்சிறந்த உயரத்தை அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதிர்ஷ்டம் என்பது அது இஷ்டத்துக்கு தான் வரும். ஸோ நீங்க உழைப்பு போடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்களை இப்போ கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வருங்க. நல்ல ஒரு கண்ட்ரோலா இருக்கும் கடன் சார்ந்த பிரச்சனைகள். அதனால உங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பா மனசு மன நிம்மதி ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு கடன் தொடர்பான விஷயங்கள் இருக்குங்க. மனதில் புதிய விதமான ஆசைகள், எண்ணங்கள் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படக்கூடிய சில சூழ்நிலைகளும் உங்களுக்கு அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் மற்றவர்களின் கருத்துக்கள் மூலமாக உங்களது லட்சியத்தை அடையிறதுல கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படலாம். இருந்தாலும் நீங்கள் இன்றைய தினம் நலம் நல்ல ஒரு மனத்தெளிவு உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பா யோசிச்சு நிதானித்து விவேகத்துடன் செயல்படுங்கள். வெற்றிகள் நிச்சயம். இன்றைய தினம் பொறுமையாக செயல்படுறது உங்களுக்கு நல்லதுங்க. குறிப்பா உங்களது அலுவலகத்துல நீங்க கொஞ்சம் உயரதிகாரிகளிடம் பொறுமையாக நடந்துக்கோங்க. நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில நுட்பமான வேலைப்பாடுகளை இன்றைய தினம் ஆர்வம் காட்டுவீர்கள். கலை நயமிக்க நல்ல வேலைப்பாடுகளை இன்றைய தினம் நீங்கள் மிகுந்த ஆர்வத்துடன் செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியும் பாராட்டுகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணலன்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் மறந்துடாதீங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மொத்தத்தில் இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு நன்மையான நல்ல ஒரு யோகமான தினமாக கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதிகமான நன்மைகள் உண்டு. உங்களது தொழிலில் அல்லது உங்களது குடும்பத்தில் உங்களது மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பில் என அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் பெறக்கூடிய ஒரு சிறந்த யோகம் இப்போது இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முயற்சிகள் மட்டும் நீங்கள் செய்தால் போதும், கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயம்.
Thank you friends. Have a wonderful day.
ஆர்வத்துடன் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி மேற்கொள்ளுங்கள். உங்களது பணிகளை நீங்கள் ஆர்வத்துடன் செய்யுங்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். இது வரைக்கும் நமது Thulam today rasi palan சேனல்ல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் எடுத்து மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.